மருத்துவ பயன் அப்படின்னு சொன்னாக்கா காலையிலே இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையிலே கடுக்காய்.
ம்
கோலூன்றி நடப்பவனும் கோலை தூக்கி எறிஞ்சிட்டு கிடுகிடுன்னு ஓடக்கூடிய சக்தி கிடச்சிடும்.
ஐயா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காயை முறையாக சாப்பிட்டா கோலூன்றும் கிழவனும் பத்து பிள்ளை பெக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது.
ம்
அது உண்மையிலேயே சாத்தியம் தானா? கடுக்காய் அந்த அளவுக்கு ஒரு முதிர்ந்த வயதுடையவரையே வந்து அந்த அளவுக்கு ஒரு பலசாலியாக மாற்றுமா?
இப்போ ஒருத்தருக்கு சுகர் இருக்குது, காலெல்லாம் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் குழச்சி அந்த இடத்துல தடவிக்கிட்டே வந்தால் அந்த புண்ணு ஆறிடும்.
அதாவது tamil nalam யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேதுராமன் ஐயா இருக்காரு. ஐயா கிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம். ஐயா, இந்த கடுக்காயை பற்றி சொல்லுங்க ஐயா. இந்த கடுக்காய் வந்து நிறைய நோய்கள் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி,
இந்த கடுக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் முழு கடுக்காயை தான் பார்த்துருக்கேன். இது என்ன நீங்கள் உடச்சி உடச்சி வச்சுருக்கீங்க, உடச்சி வாங்கியிருக்கீங்க, என்னென்ன இது கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா
இது வந்து கடுக்காய் முழுசாக உபயோகம் பண்ணவே கூடாது.
ஐயா? இப்போ நாங்கள் நாட்டு மருந்து கடையில் போனோம்னா வாங்கிட்டு வந்து உடச்சி அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கிறோம்.
ம்
சில பேர் விஷம் வந்து விதை வந்து விஷங்கிறாங்க. அந்த விதையை எடுத்துட்டு நாங்கள் அப்படியே அரைச்சி பவுட்ரு பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காய் தூளாகவே கிடைக்குது. அதையும் வாங்கிட்டு வச்சு பயன்படுத்துகிறோம். டெய்லி சுடு தண்ணியில் அரை ஸ்பூன் போட்டு ஆத்தி குடிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் பண்ணுறதெல்லாம் உண்மையிலே சரிதானா?
கிடையாது. அதாவது முழு கடுக்காய் அவங்க தருவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா கடுக்காய் தோல் அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், தோலாகவே கிடைக்கும், விதை நீக்கினது கிடைக்கும்.
கடுக்காய் தோலாகவே கிடைக்கும், விதை நீக்கினது. ம்
அதையும் கொண்டு வந்து அதில் விதை ஒட்டி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம் ஓ,
இந்த மாதிரி இதை பாருங்க, சின்ன சின்னதாக இருக்கும், இதெல்லாம் விதை தான்.
விதை இதெல்லாம் விதை தானுங்களா?
அப்போ இதெல்லாம் தூக்கி போட்டு வெறும் தோலை மாத்திரம் தேர்ந்தெடுத்து இதை வந்து அரிசி கழுவுன மூணாவது தண்ணியை எடுத்து,
ஓ, ஆ ம் ஐயா, அரிசி கழுவுற மூணாவது என்ன புரியலைங்க. இப்போ எப்படி நம்ம ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிட்றோம்.
அதாவது இப்போது ரேஷன் அரிசியாக இருக்கட்டும், நல்ல அரிசியாக இருக்கட்டும், ஊற போட்டுடுறோம்.
ஆமாம்,
மொதல் களி ஊற்றிட வேண்டியது, ரெண்டாவது களி கீழே ஊற்றிடணும், மூணாவது கழுவுன தண்ணி இந்த கடுக்காய் தோலில் வந்து ஊற போட்டு மூணு மணி நேரம் ஊற போடணும்.
சரி. ம் எதுக்குங்க மூணு மணி நேரம் ஊற விடுறது?
மூணு மணி நேரம் ஊற போட்டாச்சுன்னா இதுலேருந்து ஒரு மஞ்சள் கலராக தண்ணி இறங்கும்.
சரிங்கய்யா.
அப்போ இதில் உள்ள தோல்லையும் விஷத்தன்மை இருந்தால் சுத்தமாக சரியாயிடும்.
ஓ,
அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் கழுவி சுத்தமாக அந்த மஞ்சள் நீர் போகிற வரைக்கும் கழுவி அப்புறமா வெயிலில் நல்லா கலகலன்னு காஞ்ச பிற்பாடு அப்புறமாக்கா மிஷினுக்கு கொடுக்கலாம். இல்லை வீட்டு உபயோகம் மிக்சியில், ஆமாம், இடித்து மிக்சியில் அரைச்சி, இப்போ வீட்டு உபயோகம்னு சொன்னால் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
வீட்டே மிக்சிலே அரைச்சிடலாம். நல்லா நல்லா பொடி இடிச்சு மிக்சியிலே அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். ம்
வைத்தியர்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ பத்து கிலோ இருபது கிலோ அப்படின்னா மிஷினில் கொண்டு அரைச்சிக்கணும்.
அது மெஷினில் தாங்க அரைச்சாகணும்.
அரைச்சிக்கிட்டு வந்தவுடனே அப்படியெல்லாம் நாம் எடுத்து உபயோகம் பண்ணவும் கூடாது.
ஆ
இப்போது ஒரு வேளை அந்த மிஷினில் கொடுத்துட்டோம், அந்த மிஷின்லேருந்து ஏதாவது உடஞ்சி எழுஞ்சி அந்த பவுடரில் வந்து நிற்கும்.
ம்
கொண்டு வந்து சலித்து மறுபடியும் நல்லா அகல தட்டில் பரப்பி வெயிலில் காய வைக்கணும்.
சரிங்கய்யா.
அதுக்கப்புறம் தான் வந்து நாம் உபயோக பயன்படுத்தணும்.
இதை எப்படி அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி சுத்தி முறை செய்த கடுக்காய் தூளை எப்படி பயன்படுத்துறது?
இந்த சுத்தி முறை செய்தது வந்து பல பயனுள்ளது. பத்து தாய்க்கு சமம், பத்து தாய்க்கு சமமானது இந்த கடுக்காய்த்தோல்.
எதுங்கய்யா? கடுக்காய் தூள் பத்து தாய்க்கு சமமானது இந்த கடுக்காய் தூள்,
ஆமாம், பல நோய்களை போக்கக்கூடியது.
பல நோய்களை போக்கக்கூடியது.
இப்போது ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு சுகர் இருக்குது, காலெல்லாம் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் குழச்சி அந்த இடத்துல தடவிக்கிட்டே வந்தால் அந்த புண்ணு ஆறிடும்,
அதாவது சுத்தி முறை செய்த சரியான கடுக்காய் தூளை தேங்காய் எண்ணெயில குழப்பி மேலே தடவுனா சர்க்கரை நோயில் இருக்கிற புண்ணே சரியாகும்.
புண்ணே சரியாகும். சீல் வடியுது அப்படின்னு சொன்னாக்கா ஒருத்தருக்கு அப்படியே தண்ணியாக கொட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு வேற ஒரு மெத்தடெல்லாம் இருக்குது. சுண்ணாம்பு நீர் தெளிய வச்சு அந்த தண்ணி வர்ற புண்ணில் கொண்டு ஊற்றினோம் அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணி வர்றது உடனே நின்றுடும்.
ம்.
நின்ன பிற்பாடு இந்த கடுக்கா பொடியை வந்து மேலே தடவினா அந்த புண்ணு ஆறிடும்.
ஓ சரிங்க. இந்த கடுக்காய் தூளோடைய மருத்துவ பலன்கள் சொல்லுங்க. நூற்று என்னென்ன மருத்துவ பலன்கள் இதனால நமக்கு கிடைக்கும்னு?
மருத்துவ பயன் அப்படின்னு சொன்னாக்கா காலையிலே இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையிலே கடுக்காய்.
ம்.
கோலூன்றி நடப்பவனும் கோலை தூக்கி எறிஞ்சிட்டு கிடுகிடுன்னு ஓடக்கூடிய சக்தி கிடச்சிடும்.
இந்த கடுக்காய்க்கு அவ்வளோ பவர் இருக்கு.
அவ்வளோ பவர் இருக்குது. அதாவது இதெல்லாம் முறைப்படி செய்யணும்.
ம்
இப்போ சுக்கு சொல்லிட்டேன், இஞ்சி சொல்லிட்டேன், அந்த பயன்பாடெல்லாம் வேறு.
ம்
இது சாதாரணமாக இப்போ மோஷன் ஃப்ரீயாக வரல, நைட்டில் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து தேன்லேயோ அல்லது சுடு தண்ணியில் கலக்கி குடித்தாங்கன்னா மோஷன் ஃப்ரீயாகும்.
ம்
இல்லை ஆசனவாய் எரிச்சல் இருக்குது, கடுக்கெடுக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி உள்ளவங்க எடுத்தால் மோஷன் ஃப்ரீயான உடனே ஆசனவாய் சூட்டையும் தடிச்சிடும்.
ஓ ஓ ஓ சரிங்கய்யா.
ம்
இப்போ இந்த இந்த கடுக்காயில் வந்து வேறு என்னென்ன மாதிரியான பொருட்கள் பண்ணலாங்கய்யா?
இது வந்து லேகியத்தில் வந்து பலர் சேர்க்கறது உண்டு.
ஓ, கடுக்காயில் லேகியம்லாம் இருக்குங்களா?
ம் கடுக்காய் லேகியமே தனியாகவே இருக்குது.
ம்
இது கடுக்காய் மாத்திரமே கிடையாது, இது கூட பல பொருள்கள்லாம் சேரும்.
ம் ம்
அப்போ தான் வந்து அது கடுக்காய் லேகியமாகவே மாறும்.
ஐயா, அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காயை முறையாக சாப்பிட்டா கோலூன்றும் கிழவனும் பத்து பிள்ளை பெக்கலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது.
ம்
அது உண்மையிலேயே சாத்தியம் தானா? கடுக்காய் அந்த அளவுக்கு ஒரு முதிர்ந்த வயதுடையவரையே வந்து அந்த அளவுக்கு ஒரு பலசாலியாக மாற்றுமா?
அதாவது இது அதான் சொல்கிறேன், பத்து தாய்க்கு சமம் அப்படின்னு சொன்னால் இது சாப்பிட சாப்பிட அளவுகள் இருக்குது.
ம் ம் ம்
இப்போ ஆண்மை பெருக்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கடுக்காயை இடித்து பொடி பண்ணி அந்த காலத்துலலாம் பாலில் கலந்து குடிச்சிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுக்குவாங்க. அப்போ வந்து தாம்பத்தியம் நீடிக்கணும் அந்த மாதிரி செய்வாங்க. இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு மெத்தடாக இருக்குது.
ம்
இதை சுத்தி பண்ணின இந்த கடுக்காய் தோலையை நாம் தண்ணி ஊற்றி காய்ச்சி அதை வந்து கன்னியாஸ்திரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த தண்ணியை கொடுத்தா மோகமே இருக்காது அவங்களுக்கு.
ம் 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 ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன்கள் மாறுது.
மாறுது,
இடத்துக்கு தகுந்த மாதிரி, சூழலுக்கு தகுந்த மாதிரி, உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு.
மாற்றிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே வரும்.
ம்
அப்போ அது இது முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தினா நமக்கு இல்லை
இதை விட ஒரு அற்புதமான மருந்து எதுவுமே இல்லைங்கிறீங்க. நூறு சதவீதம் மலச்சிக்கலாகட்டும், மன உளைச்சலாகட்டும், உடல் சூடாகட்டும், மலக்குடல் சூடாகட்டும், பைல்ஸு, எத்தனை விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி.
ம் எல்லாமே சரியாகும்.
எந்த நோயாக இருந்தாலும் ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் கடுக்காய் லேகியம் எடுத்துக்கிட்டோம்னா தட்டி தூரம் எரிஞ்சுட்டு போயிடும் எல்லாத்தையுமே.
அதாவது ஆரம்ப கட்டத்தில் இவங்க எடுக்கிறது இல்லை.
ம் முத்துனதுக்கு அப்புறம் தான் வர்றது.
இன்றைக்கி ஆமாம், புத்துநோயெல்லாம் வராது. அதாவது அது புத்துநோய் வராமல் இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு வேறு மெத்தடெல்லாம் இருக்குது.
ம்
இதை கடுக்காய் பொடியை வந்து பல் தேய்க்கணும்.
ஓ
பல் தேய்ச்சி இப்போ புண்ணாயிரும், வாய் கேன்சர் அப்படின்னு சொல்கிறது. வெத்தலை பாக்கு, புயல், ஆன்ஸு இந்த மாதிரிலாம் போடுறவங்களுக்கு புத்துநோய் வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு சில டாக்டருங்களே சொல்லுவாங்க கடுக்காய் பொடி தேய் அப்படின்னு. இவங்க கேட்க மாட்டாங்க, பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பான்.
ம் ம்
அப்போ வந்து அந்த அதில் உள்ள காரம் பட்டோன்னா ஆ ஊ அப்படின்பாங்க. காரமெல்லாம் எடுக்க முடியாது. நல்ல குணம் உள்ள கடுக்காய் இது. அதாவது பல் தேய்க்கும்போது அந்த புண்ணூரத்தில் லேசாக தேய்ச்சி விட்டு வாய் கொப்பளிச்சு துப்புனாலே போதும்,
இப்போ சராசரி மனிதர்களும் கடுக்காயில் பல்பொடி செஞ்சு தேய்ச்சிக்கலாங்களா? க
தேய்ச்சிக்கலாம். இன்றைக்கி எல்லாமே கலந்து தான் வருது.
ம் ஆமாங்க.
கடுக்காய்
இப்போ நாட்டு மருந்து கடையில் கூட பார்த்தோம்னா கூட நமக்கு ஜா கடுக்காயை போட்டிருக்காங்க, இன்கிரீடியண்டாக போட்டிருக்காங்க.
ம் ஆமாம், கடுக்காய் உப்பு சேர்த்து நல்லா பல் தேய்ச்சோம்னு சொன்னால் பல் ஈரில் ரத்தம் வராது,
அதே மாதிரி நம்ம சுத்தி முறை செய்த கடுக்காய் தூளில் நம்ம இது நம்ம உப்பு போட்டு தேய்க்கிறது இன்னும் சிறப்பான மருத்துவ பலன்கள் கொடுக்கும்.
இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம்
இப்போது வெளியில் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சுத்தி பண்ணினாங்களா இல்லையான்னு யாருக்கு தெரியும்?
இல்லைங்க, இப்போ வர பொடிகள் எல்லாமே விதையோடவே அரைச்சுக்க தானே கொடுக்குறாங்க.
அப்படின்னா பலன் கொடுக்காது.
கொடுக்காது. சரிங்க,
அப்போது அங்கே லேபிளில் போட்டிருப்பான் சுத்தி பண்ணினதுன்னு இருக்காது, உபயோகிக்கும் முறை அப்படி.
இருக்காது. க ஓ இது வரை அப்படின்னு தான். சரிங்க, இப்போ நம்ம கடுக்காய் லேகியம் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த லேகியத்தோட பயன்கள் என்ன?
லேகியம் சாப்பிட சாப்பிட, அதாவது உஷ்ண வாய்வு அப்படின்னு சொல்கிறது.
ம்
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சரியாக ஜீரணமாகாது.
ம்
எனி டைம் ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்கறது, வெயிலில் திரியறது, அதே நேரத்தில் வந்து சாயந்தரம் வரைக்கும் இப்போது காலேஜில் லெக்சராக இருக்காங்க, அவங்க பேச பேச என்ன ஆகுன்னா உடம்பு சூடேறிக்கிட்டே இருக்கும்.
ம்
இப்படி இருக்கும்போது லேப்டாப் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் உடம்பு சூடு ஏறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
அப்போ வந்து அவங்களுக்கு சாயந்தரமானால் சாப்பிட்ட சாப்பாடு சரியாக ஜீரணம் இல்லாமல் கேஸ் பிரியாமல் வயிறு அப்படியே உப்பிசமாக இருக்கும்.
ம் விஷமாக இருக்கும்.
உப்பிசமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த கடுக்காய் லேகியம் அவங்க சாப்பிடும்போது காலையில் ஒரு உருண்டை, நைட்டு ஒரு உருண்டை, சாப்பிட்ட பிற்பாடு உருண்டைன்னா அரை நெல்லிக்காய் சைஸு.
அளவு என்னங்க ஐயா? உருண்டைனா என்ன அளவுங்க ஐயா? சுண்டைக்காய் அளவு வச்சுக்கலாங்களா?
ஆமாம்.
ஆ
எப்படி முதல்ல சுண்டைக்காய் அளவு, அது பத்தலைன்னா ரெண்டு சுண்டைக்காய், ஆமாம், அரை நெல்லிக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் அரை நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் அளவு. ம் ம் ம்
எடுத்தால் அந்த உஷ்ணவாயு கலைஞ்சி கேஸ் பிரிஞ்சிடும்.
பிரிஞ்சிரும். ம் இப்போ உடம்பு ரிலீஸ் ஆகிடும், ஃப்ரீ ஆகிடும், உடம்பு ஃப்ரீ ஆகிடும்.
பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே நல்லாயிரும்.
ஆடாம வயிறு எரிச்சல் இருக்காது, மலக்குடல் எரிச்சல் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஃப்ரீ ஆகிடுவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி நான் இந்த கடுக்காய் லேகியம் ஒரு சிலருக்கு கொடுத்துருக்கேன்.
ம்
கொடுத்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாக இருக்குது.
ம்
கடுக்காய் லேகியம் வந்து ஒரு சிலருக்கு கொடுத்து இந்த மாதிரி வயிறு உப்பிசமெல்லாம் சரியாக இருக்குது.
ம் ம் சரிங்க சரிங்க.
நான் வீடியோவில் சொல்கிறேன்னா நீங்கள் வாங்கிறதுக்காண்டி சொல்லலை, இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இதனோட பயன்படுத்துகிற செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் நல்ல சித்த மருத்துவர் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கலாம், பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஆமாம்
அதோட சுத்தி முறை செய்த கடுக்காய் தூள் வேணாலும் அவங்ககிட்டே வாங்கிக்கலாம், லேகியனாலும் அவங்ககிட்டே வாங்கிக்கலாம்.
ஆமாம்
ஐயா உங்ககிட்ட கேட்டால் கிடைக்குமா?
ஆமாம்.
நீங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு எல்லாம் கொரியர் அனுப்புவீங்களா?
அதாவது இங்கே வந்து நமக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணால் அதனுடைய முழு விளக்கம் கேட்டு தான் எந்த மருந்தாக இருந்தாலும் அனுப்புறது.
ம் அனுப்புறது. சரிங்கய்யா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ டிஸ்பிளேல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சுத்தி முறை செய்த கடுக்காயை பற்றின தகவல்களும், அதுலேயே லேகியம் இருக்குது, அந்த லேகியத்தை பற்றின தகவல்களும், அது எங்கே கிடைக்குங்கிற கைடன்ஸும், சப்போஸ் கொரியர் வேணும்னாலும் ஐயா கிட்ட சொல்லி நம்ம கொரியர் கூட அனுப்பி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செய்யலாம். ஐயா சொல்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடித்த சித்த மருத்துவர்கள், படித்த பட்டதாரி மருத்துவர்களுடைய துணையோடும் ஐயாவோட அனுபவத்தையும் வச்சு தான் இது எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த பதிவு கொடுத்த ஐயாவுக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்லிடலாம். ஐயா ரொம்ப நன்றிங்க இந்த அற்புதமான பதிவுக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கங்க ஐயா.